வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்று ஜூன் 13, 2025 வெள்ளிக்கிழமை, உத்திராட நட்சத்திரம், வைகாசி மாதம் 30ஆம் நாள். சித்த யோகம் மற்றும் 2 கணநேத்திரம் சிறப்பு தரும் இந்த நாளில் இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் 12 ராசிகளுக்கான பலன்கள், அதிர்ஷ்ட நிறம், எண் மற்றும் பரிகாரங்களை காணலாம். சந்திராஷ்டமம் ரோகிணி, பின்னர் மிருகசிரீஷம். நேரம் சூரிய உதயம் காலை 5:52, நல்ல நேரம் காலை 12:30 1:30, மாலை 4:30 முதல் 5:30. குளிகை நேரம் காலை 7:30 9 மணி வரை. ராகு காலம் 10:30 12, யமகண்டம் 3:00-4:30, சூலம் மேற்கு, பரிகாரம் தை. இப்போ 12 ராசிகளுக்கு என்ன பலன்னு பார்க்கலாமா? மேஷம், வெற்றிக்கான ஆரம்பம், தொழில் வாய்ப்புகள் விரிவடையும். அதிர்ஷ்ட எண் 7, நிறம் சிவப்பு, பரிகாரம் விநாயகர் பூஜை. ரிஷபம், நிதி வசதிகள் கூடும், வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றி பெறும். அதிர்ஷ்ட எண் 6, நிறம் வெள்ளை, பரிகாரம் சந்திரனை வழிபடுங்கள். மிதுனம், திடீர் பயணம் குறைந்து அமைதி வரும், புதிய நட்புகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட எண் 5, நிறம் பச்சை, பரிகாரம் புதன் வழிபாடு. கடகம், உணர்ச்சி மேலாண்மை அவசியம், குடும்பத்தில் வாதங்களை தவிர்க்கவும். அதிர்ஷ்ட எண் 2, நிறம் நீலம், பரிகாரம் துர்க்கை அம்மனை வழிபடுங்கள். சிம்மம், பணவரவு திருப்திகரமாக இருக்கும், வழக்கு பிரச்சனைகள் தீரும். அதிர்ஷ்ட எண் 9, நிறம் ஆரஞ்சு, பரிகாரம் சூரியனுக்கு நீர். கன்னி, தொழிலில் கவனம் தேவை, செலவுகள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும். அதிர்ஷ்ட எண் 3, நிறம் பச்சை, பரிகாரம் விஷ்ணு வழிபாடு. துலாம், புதிய திட்டங்கள் வெற்றி பெறும், அன்பும் ஆதரவும் ஆகும் நாள். அதிர்ஷ்ட எண் 4, நிறம் இளநீலம், பரிகாரம் லக்ஷ்மி பூ. விருச்சகம், சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள், கவனமாக பேச்சுவார்த்தைகள் தேவை. அதிர்ஷ்ட எண் 8, நிறம் கருப்பு, பரிகாரம் குரு பகவான் வழிபாடு. தனுசு, புதிய வாய்ப்புகள் வரும், வழிபாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட எண் 1, நிறம் மஞ்சள், பரிகாரம் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது. மகரம், விவாக பேச்சுகள் சிறக்க வாய்ப்பு உண்டு, வீட்டில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அதிர்ஷ்ட எண் 6, நிறம் நீலம், பரிகாரம் சனீஸ்வரன் வழிபாடு. கும்பம், பணம் தொடர்பான நெருக்கடிகள் குறையும், ஆதரவு கிடைக்கும். அதிர்ஷ்ட எண் 2, நிறம் ஊதா, பரிகாரம் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம். மீனம், நல்ல செய்திகள் வருகின்றன, மாணவர்கள் மேன்மை பெறுவர். அதிர்ஷ்ட எண் 9, நிறம் வெண்மை, பரிகாரம் குரு வழிபாடு. இந்த நாள் உங்கள் வாழ்க்கையில ஒளி வாரி தரட்டும். உங்களுடைய ராசியை கீழே கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது எனக்கு பெரிய பூஸ்டிங்காவே இருக்கும். சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. நாளைய ராசி பலனையும் பார்க்க வாருங்க. உங்கள் நாள் சிறப்பாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.